Friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இலவச டிராக்டர் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டிராக்டர் வாங்க ரூபாய் அஞ்சு லட்சம் வரை மானியம் அல்லது பார்த்திங்கன்னா இருபது முதல் ஐம்பது சதவீதம் வரை வந்து மானியம் வந்து பெறலாம். ஸோ எப்படி விண்ணப்பம் செய்வது, தகுதிகள்லாம் என்ன, எங்கே போய் விண்ணப்பம் செய்வது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுமே நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பிரதம மந்திரி கிசான் டிராக்டர் யோஜனா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்திய விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்குவதற்காக கடன் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது அவர்களின் விவசாயம் மற்றும் விவசாயம் தொடர்பான பிற பகுதிகளை வந்து டிராக்டர்களை பயன்படுத்த உதவும். மொத்தமாக இந்த திட்டத்தில் விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக டிராக்டரை வந்து சரியாக பயன்படுத்துவதன் மூலம் தயாரிப்பு மற்றும் தரம், ப பயிர் உய உற்பத்தி மற்றும் செயல்பாட்டு திறன் ஆகியவற்றை வந்து குறைக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து விவசாயிகளாக இருக்க வேண்டும். அவங்களோட வயசு வந்து பதினெட்டுலேருந்து அறுபது வயது வந்து நிரம்பியிருக்க வேண்டும். ஸோ அதற்குள்ளே இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஐம்பது சதவீதம் வந்து கடன் பெறலாம். மேலும் வந்து விவசாயிகள் தங்களின் பெயரில் வந்து விவசாயிகள் நிலங்கள் வந்து வைத்திருக்க வேண்டும். முதல் ஏழு ஆண்டுகள் விவசாயிகள் எந்த ஒரு அரசாங்க திட்டத்திலும் வந்து பயனடைந்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே, அதாவது அந்தந்த மாநிலத்தில் உள்ள அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். தேவையான அனைத்து ஆவணங்களையும் வந்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். என்னென்ன ஆவணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு, பாஸ்புக்கு மற்றும் பேன் கார்டு, கரண்ட் பில்லோட அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் புக்கு, மேலும் பார்த்தீங்கன்னா ஆதார் என்னோட வந்து மொபைல் நம்பர் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஆன்லைன் வழியாக வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா, மேலும் பார்த்தீங்கன்னா பெண் விவசாயிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இணைய இ சேவை மையத்திலே வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்து இதற்கான பயன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியே வந்து தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends.